வெளிநாடொன்றில் இருந்து வந்து நெல்லியடிய பகுதியில் வசித்து வந்த நபரின் சுமார் 1,40,00,000 ரூபாய் பணத்தினை திருடியமை, உடமையில் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வரையில் 10 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் தனது வீட்டில் வெளிநாட்டு நாணயத்தாள்கள் உள்ளிட்ட பணத்தினையும் வைத்திருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தனது பணம் காணாமல் போனதனை அறிந்து அது தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரின் வீட்டுக்கு வேலைக்கு வந்து செல்லும் இருவர் தொடர்பில் சந்தேகமடைந்து இருவரையும் கைது செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் இருவரும் தாம் பணத்தினை வீட்டிலிருந்து சிறிது சிறிதாக திருடி வந்ததாகவும் அவற்றினை நண்பர்கள் தெரிந்தவர்கள் ஊடாக நெல்லியடி பகுதியில் உள்ள வெளிநாட்டு பணங்களை மாற்றிக் கொடுக்கும் நிலையத்தில் பணத்தினை மாற்றியதாகவும் கூறியுள்ளனர்.